அப்ப அவன் கை கூப்பிட்டு பிறகு அஸ்மாபிஸ் துல்லியோ பவத்து, எங்க எல்லாரிடத்துலையும் ராமான் எத்தனை அன்பை வச்சிருப்பியோ மொத்தத்தையும் ஒரே விபீஷணன் தலையில கொட்டுன்னா அந்த அளவுக்கு மாறிட்டான். மாறினா விபீஷணனை கூட்டின்னு வந்தார். வந்தவன் தடால்னு திருவடிகள்ல விழுந்தான். வச்சசா சாந்தயத்வைனம் லோச்சனாபியாம் பிபன்னிவ. அப்ப ராமன் அவனை பார்த்துட்டு ஒரு அரை மணி உன்னை காக்க வச்சுட்டேன், உன் மனசை ரொம்ப புண்படுத்திட்டேன்ல விபீஷணா, இப்படி கூட பேசுவாரா? இக்ஷ்வாகு வம்ச கொழுந்து, தசரத சக்கரவர்த்தியினுடைய சக்கரவர்த்தி திருமகன், சீதை மணாளன், அப்படி இருக்கிற ராமச்சந்திரன் ஒண்ணுமில்லாத ஒரு விபீஷணன் ராட்சசன், பிராட்டியை பிரித்த பாபினுடைய தம்பி, அவனை பார்த்து சொல்றார் தப்பா பேசிட்டேன் இல்லை அப்படின்னு. அப்படி மயிலரகால தடவி கொடுக்குறாப்புல வச்சசா சாந்தயத்வைனம் லோச்சனாபியாம் பிபன்னிவ. அவன் பேச பேச அவன் உருகினானான். உருகினானோ இல்லையோ கண்களால பருகி விட்டாருங்கிறார். இல்லைன்னா கண்ணால போய் குடிக்க முடியுமா? பிபன்னிவனை எப்படி குடிக்கிறது? ஒருத்தன் உருகினா தானே குடிக்க முடியும். ராமன் பேசின பேச்சை கேட்டு அப்படியே அவன் உருகி போயிட்டானா விபீஷணன். இவன் கிடைப்பனான்னு நம்ம வந்திருக்கோம், அவர் என்னன்னா நான் கிடைப்பனான்னு அவர் காத்துட்டு இருக்கார். இதுன்னா சரண்யனுக்கு இருக்கிற பெருமை. எனக்கு ஏதோ 10 வருஷமா இவன் திருவடி தெரியும், அனாதி காலமா அவனுக்கு என்னை பத்தி தெரியும். அவன் என்னை அடைய பண்ணியிருக்கிற முயற்சிக்கு நான் அவனை அடைய பண்ணிய முயற்சி உரபோட காணாது இப்படின்னு தெரிஞ்சுன்னு அவன் உருகுகிறான். உருகின விபீஷணனை பருகிறான் ராமன். அந்த ராமனுடைய கண்களுக்கு ஆட்பட்டு அவர் திருவடிகளை கொக்குவாயும் படுகண்ணையும் போலே அவன் திருவடியோடு இருந்தார். இந்தா ராஜ்யம்னு ராமன் சொல்றார்.